ஒரு தலைவன், ஒப்பற்ற தலைவன், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை எடுத்து கூற வந்த ஒரு தலைவன். அந்த தலைவனை பத்தி நான் சொல்ல போறேன். உலக வரலாற்றுல எந்த தலைவனும் செய்ய முடியாத சாதனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மகத்தான தலைவனை பத்தி பாட போறேன். இந்த மண்ணில பிறந்து இந்த மண்ணிலே வளர்ந்த ஒரு ஒப்பற்ற தலைவனோட வரலாறை நான் சொல்ல போறேன். ஒரு மண்ணுரிமை போராளியை பத்தி பாட போறேன். என் மக்களே, நீங்க எல்லாரும் இத காது கொடுத்து கேளுங்க தாயி. இத கேட்டாதான் நம்ம மக்கள் எவ்வளவு பாடுபட்டு எவ்வளவு இருள கிடந்தோம், இப்ப எந்த அளவுக்கு வெளிச்சத்துக்கு வந்துகிட்டு இருக்கோம், யாரு நம்மளை கொண்டு போற, நம்ம எல்லாரையும் தூக்கி நிறுத்த போற அந்த உண்மையான போராளி யாருங்கிறதான் இப்ப நான் எடுத்து சொல்ல போறேன். இந்த மண்ணுரிமை போராளி ஒரு மகத்தான தலைவன், ஏழை மக்களை எழுச்சி பெற செய்த ஒரு எழுச்சி தமிழன், உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவன். அவன் வரலாற நான் பாட போறேன் தாயி, நான் பாட போறேன். அதை நீங்க எல்லாரும் காது கொடுத்து கேட்கணும், கண்டிப்பா கேட்கணும். அதை நீங்க கேட்கும் போது கண்ணுல கண்ணீருக்கு பதிலா ரத்தம் தான் தாய் வரும், ரத்தம் தான் வரும். இத கண்டிப்பா கேளுங்க. நான் பாடுறேன் தாயி.
ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஏ ஆதி பரம்பர சாதி சனங்களே சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பரை ஆதி தமிழன அபகரிச்சதுங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ பஞ்சத்தால மோர பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏழ வாழ்க்கை உயர வந்த ஒருவனின் வரலாற கேளுங்க, அவன் வரலாற கேளுங்க. கல்லு தோன்றா மண்ணு தோன்றா காலத்துக்கு முன்னே போறந்தோம், நெல்லு பயிர் போல இருந்தோம், நிலத்துல சேர்ந்து வளர்ந்தோம்.
கல்லு முள்ளு காடு திருத்தி காடுகளை அமைச்சோம். மேடு பள்ளங்களை நிரவி மெச்சிடும் பூவன அமைச்சோம். வந்தது வந்தேறி கூட்டம், வந்த பின்னே நாம தவிச்சோம். சந்தடி சாக்குல மெதுவா அது சாதிய புகுத்த துடிச்சோம். ஆரிய நெருப்பு சுட்டது உயிர் ஆண்டு பாலாகாலம் பதச்சோம். சின்ன பின்னப்பட்டு ஓரந்தள்ளப்பட்டு சேரியில் சென்னத்தை கழிச்சோம். நாம சேரியில் சென்னத்தை கழிச்சோம். ஏ வாழ்ந்த மண்ணிலேயே வந்தேறி கூட்டத்தால் அல்லல் பட்டு கிடந்தோம். நாம அகதியா நடந்தோம், பல அவதிய சுமந்தோம். அட ஆண்டா நடி மண்ணு பேர பிரிச்சான், அதை கண்டு துடிச்சோம், நாம அடிமையா தவிச்சோம். கருத்த நேரத்தை பழிச்சான், களவாணித்தனம் விதைச்சான், செருப்பு போட்டா அடிச்சான், தெருவுல முள்ள பதிச்சான். பள்ளு வரைய சக்கிலிய பாதம் கொண்டுதான் மிதிச்சான், பார்வையில் விஷத்த விதைச்சான், பாம்பு போல வந்து கடிச்சான். இப்படியே பல கொடுமை, இடுப்பு ஒடிஞ்ச நிலைமை, நம்ம இருட்ட எரிச்சு விளக்கு ஏத்தைய வண்டா துடிச்சான், நம்ம கண்ணீர் தொடச்சான். ஏ பஞ்சத்தால மோர பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. மன்னன் பல பேரு பிறந்தான், இந்த மன்ன குரு போட்டு மறைஞ்சான். வெள்ளையனும் வந்து நுழைஞ்சான், நம்ம வேர்வைய கூடிச்சு வளர்ந்தான். ஆயிரம் ஆயிரம் மாற்றம்தான் அப்பப்ப இங்கு நடந்தது. ஆனாலும் கடைசி வரையில் அடிமைப்பட்ட சேரி மக்க வாழ்க்கை அப்படியே தான் கிடந்தது ஐயா, அப்படியே தான் கிடந்தது. உழுக்கு கைகட்டி கிடந்தோம், கூனி குறுகி நடந்தோம், கூலிக்கு மாடா உழைச்சோம், கொத்தடிமைகளா திரிஞ்சோம். ஆண்டைக்கு முப்பதும் உழுதோம், அற வயித்து கஞ்சிக்கு அழுதோம். விளைஞ்சத பூரா கொடுத்து வெறுங்கையா வீடு நுழைஞ்சோம். பங்காளு படியால் பண்ணைக்கு வேலையால் பட்ட மரமாயிருந்தோம், நாம பங்கப்பட்டு தான் கிடந்தோம்.
இது மட்டுமா இன்னும் இருக்கு இன்னல் பட்ட நிலைமை, எட்டி காய போல கசக்கும் அட ஏகப்பட்ட கொடுமை. ஊருக்கு ஒதுக்கு பூரமான மலை ஒதுங்கி பொழைக்க வச்சான். மாட்டுக்கு ஊத்தும் கஞ்சிய ஏழ மக்களுக்கு ஊத்தி வச்சான். குடிக்கும் தண்ணிய கூட கை மடக்கி குடிக்க வச்சான். இடுப்புல துண்ட கட்டி நம்மள எப்பவும் கும்பிட வச்சான். சட்டைய சுருட்டி எடுத்து அட கக்கத்துல வைக்க வச்சான். கொட்டாங்குச்சில் டீய ஊத்தி அத குடிக்க சொல்லி சிரிச்சான். என்ன பாவம் செஞ்சோம் இழி போற புண்ணு பழிச்சான். ஏழ சாதிய காலம் முழுக்க கந்தல் கந்தலா கிழிச்சான். ஐய கந்த கந்தலா கிழிச்சான். ஏ பஞ்சத்தால மோர பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. இந்த நிலை மாற்றிட இழிநிலையை போக்கிட தலித்துகளை உயர்த்திட பல நூறு பல பேரு தலைவனாக பிறந்தான், தலைவனாக பிறந்தான். பிறகு ஆதிக்க புயலில் அதிரடி சுழலில் பதறாக பறந்தான். அவன் அரசியல் இடியில் சுயநல பிடியில் கொடசாஞ்சி விழுந்தான். உருக்கு நெருப்பு போல உடையாத இரும்பு போல பூமிய புரட்டும் புயல போல அந்த போர்க்கள யானை போல பிறந்தான் ஒருத்தன் பாருங்க. அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க, அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க. புதிய விளக்கு ஏத்தி வைக்க புத்தன் வந்து பிறந்தார். யூத மக்களை வழி நடத்த இயேசுநாதர் பிறந்தார். மனித குலத்தை செம்மப்படுத்த புரட்சிலேனும் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என்று மண்டேலாவும் பிறந்தார். தலித்துகள் தலை நிமிர அம்பேத்காரு பிறந்தார். ஈரோட்டு எரிநெருப்பா ஈவேரா பிறந்தார். இவங்கள போல் ஒரு தலைவன் இங்க வந்து பிறந்தான். அவன் அங்க நூறில் பிறந்தான், அவன் அங்க நூறில் பிறந்தான். ஏழசனத்தை கட்டி காக்க காலம் தந்த சிறப்பு, தமிழ் கண்ணியத்தின் பொறப்பு, அவன் கால் முளைச்ச நெருப்பு. எச்சி போடச்சவன் ஈரக்குலை எல்லாம் நடுங்கிய பொறப்பு, அவன் நல்ல குடி பொறப்பு.
பெரம்பலூர் மாவட்டம், அதன் பக்கத்தில் செந்துறை வட்டம். வானம் பார்த்து வாழும் பூமிங்க, அங்கு வாழுது வறுமை மட்டும். அங்க ஒரு 100 ஏழை குடும்பம் வாழும் ஒரு ஊரு. ஊரு பேரு அங்கனூரு, ஊரு பேரு அங்கனூரு. அந்த ஊருக்கு கிழக்கே கரிச நிலம், மேற்கே கருவேலங்காடு, தெற்கே பஞ்சபூமி, வடக்கே வெள்ளாறு. அங்கு வாழும் மக்களுக்கு ஆறாத வறுமதுன்பம். அங்கனூர் என்பதற்கு அடையாளம் 4 கம்பம். பாருங்க அங்கொரு குடிசை, அது 10க்கு 10 அடி குடிசை. கருப்பஞ்சருகு வேஞ்ச, அது களிமண் சுவரு குடிசை. சீமண்ண விளக்கு எரியும் தமிழ் சிந்தன ஒளிரும் குடிசை. அந்த குடிசையில அங்கனூர் வானம் அனலாய் சிவந்திருக்க, அடி அம்மா அடி தமிழ் பூமி ஆவலா காத்திருக்க, நஞ்ச நில காத்து வந்து நல்வாழ்த்து சொல்லி நிக்க, நாலு தசை கூடி வந்து ஆரத்தி ஏந்தி நிக்க, சூழ்ந்திருந்த இருட்டுதான் சொல்லாம நடைய கட்ட, சுடர் விட்ட ஒளிவெல்லாம் சூரியன கிழிச்சி நிக்க, சூரியன கிழிச்சி நிக்க. 1962ஆம் ஆண்டு ஆகத்து 17ஆம் நாள் ராமசாமிக்கும் பெரியம்மாளுக்கும் சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா. திருமாவளவன் என்னும் அக்னி குஞ்சு ஒன்று அவதாரம் எடுத்ததம்மா, அவதாரம் எடுத்ததம்மா. அப்படிப்பட்ட சேரியில தான் ஆசமகம் பிறந்தான், இந்த ஆசமகம் பிறந்தான். அவன் அக்கா தம்பிங்க 4 பேரோடும் அன்பு கொண்டு வளர்ந்தான், நல்ல பண்பு கொண்டு வளர்ந்தான்.
சின்ன வயசினில சீரிய சிந்தனை, ஐயா சிரிக்க மறந்து எப்பவும் யோசனை, வளரும் போதே வறுமை வாசனை, அவனை வாட்டி எடுத்த சாதி வேதனை. இத்தனை இருந்தும் புத்திய தீட்டி பொறுப்புடன் படிச்சான். வளவன் 8ஆம் வகுப்பு கல்விய அவன் அங்கனூரில் முடிச்சான். 8 மைல் தூரம் நடந்து வந்து திட்டக்குடியில படிச்சான். ஏராள தடைய கடந்து அவன் மேல்நில வகுப்ப முடிச்சான். விருதாச்சலம் கல்லூரியில் புதுமுக வகுப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு. படிக்கும் போது உதவி செய்ய யாருமே இல்ல, வளவன் பாமர புள்ள, வளவன் பாமர புள்ள. படிப்பு செலவு பூர்த்தி செய்ய பணங்காசு இல்ல, ஐயா பணங்காசு இல்ல. அதுக்காக வளவன் ஒன்னும் அழுது புலம்பவில்லை, அவன் அக்னியின் பிள்ளை. உழைச்சி படிக்க முடிவு எடுத்தான், ஓய்வுக்கே அவன் ஓய்வு கொடுத்தான். குடல் சுருங்கி பசியில் கிடந்து முழு மூச்சா படிச்சான், முதுகல முடிச்சான். முகத்தில் மீச முளைச்ச பருவம், விழும் இடிய கூட புடிக்கும் பருவம், நீலவான கிழிக்கும் பருவம், கட்டி நெருப்பதின்னு சிரிக்கும் பருவம். பருவத்தை பயிர் செய்ய வெகுண்டெழுந்தான், வளவன் பறக்கின்ற தீப்போல மூண்டெழுந்தான். 1984 அப்போது வளவனுக்கு வயசு 22. கல்லூரி பருவத்தில் கரையேறும் கடல் போல மாணவர் கூட்டத்தை ஒன்னு சேர்த்தான். ஈழ விடுதலை மாநாடு நடத்தி பார்த்தான். ஈழத்தமிழரின் விடுதலை மாநாடு வளவன் கூட்டியது குத்தமா, ரயில் மறியல் செஞ்சான் இவன் சத்தமா. அடக்குமுறை அரசாங்கத்தால் முதல் முறையாய் சைதையில் கைதானான். சிரிப்பிளிரும் போர்க்கலையானதான் சுண்டேலி கண்டு நடுங்குமா, சீரை கம்பிக்குள் புயல் உறங்குமா. விடுதலை புலி என்று இதழ் ஒன்றை நடத்தி ஈழ விடுதலை மலர தீப்பந்தம் கொளுத்தி ஆர்ப்பரிச்சான், துடி துடிச்சான். சென்னை பல்கலைக்கழக படிப்ப முடிச்சு பின் சட்ட கல்லூரியில் தன் பாதம் பதிச்சான். 87 டிசம்பர் 7 தடய அறிவியல் துறையில் வேலை. சமுதாய மாற்றத்தையே சிந்தித்தது திருமாவின் மூளை.
அரசாங்க பணி செய்ய கோவைக்கு சென்றான். ஆட்குறைப்பு திட்டத்தால் பணி நீக்கம் கண்டான். மறுபடி மதுரையில் 88இல் மாறாத வறுமையால் பணி செய்ய சென்றான். மதுரதான் வளவன மடமாத்தி விட்டது. அந்த மண்தாமா திருமாவ மனநோக சுட்டது. அந்த மண்தாமா திருமாவ மனநோக சுட்டது. ஏ மதுர மண்ணுல சேரி மக்களுக்கு நேர்ந்த பல கொடுமை, அது நெஞ்ச சுடும் நிலைமை, அது நீதி சாஞ்ச கொடுமை, அது நீதி சாஞ்ச கொடுமை. அங்கே சில பேரு சாதி வெறியில் அருவா புடிச்சான், தலித்து ரத்தத்தை வாசலில் தெளிச்சான். தன் சாதி திமிரு தலைக்கு ஏற தாறுமாறா கூடி சேரிய எரிச்சான். இத கண்டு வளவன் தான் உயிர் துடிச்சான், கோபத்தில் எரிமலை போல் வெடிச்சான். சாதிக்கு குழி வெட்டி சமாதி கட்ட அவன் சபதம் எடுத்து தன் தோளத்தட்ட. 89 செப்டம்பர் 14இல் தலித் பேந்தர் இயக்கத்தின் தனிப்பெரும் அமைப்பாளர் மலைச்சாமி காலமாக 90 சனவரியில் துடிப்பான இளைஞனவன் தலித் பேந்தர் இயக்கத்தின் தலைவனாய் பொறுப்பேற்றான். 91ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் என பெயர் சூட்டி சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலன்னு எழுந்து முழங்கி நின்னான். விடுதலை சிறுத்தைகளின் வீரியத்தை நிலைநாட்ட நீலம் சிவப்பு நிறம் நடுவில் நட்சத்திரம் கொடி ஒன்னு வகுத்தான், தன் கொள்கையையும் வகுத்தான். சாதி மதம் ஒழிப்பு, வர்க்கபேதம் அழிப்பு, பெண்ணுரிமை மீட்பு, தமிழ் தேசிய காப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு. ஏ கொள்கவோ ஒண்ணு குத்திட்டி போல கூர்மையாச்சுதுங்க, பகைய குத்தி கிடிச்சதுங்க, பல சக்தி படைச்சதுங்க. உறங்கி கிடந்த தமிழனத்தான் உசுப்பினான் திருமா, உசுப்பி எழுப்பினான் திருமா. மதுரையில் இருக்கும்போது மரத்வாடா போராட்டம், அம்பேத்கருக்கு எதிராக சிவசேனா அடாவடி வெறியாட்டம். விடுவானா வளவன் முன்வச்ச கால பின்வைப்பானா வளவன், 93 பிப்ரவரி 12ஆம் நாள் மதுரை மாநகரினிலே ரயில் மறியல் போராட்டம். மதுரை குலுங்கியது, தமிழ் மண்ணே நடுங்கியது. விடுதலை சிறுத்தைகளின் வீர ஆவேசத்தில் அதிகார வர்க்கத்தின் அணிவேர் பிதுங்கியது. போலீசு கும்பலெல்லாம் பொறிகலங்கி அஞ்சியது. நடந்த கலவரத்தில் ரத்த ஆறு ஓடியது. பூச்சாண்டி மிரட்டலுக்கு அஞ்சாத வளவன் நாலு வார்த்த மந்திரத்தால் நாட்டையே அதிர வச்சான், நாட்டையே அதிர வச்சான், நாட்டையே அதிர வச்சான். அதில் நல்லத சொல்லி வச்சான். தன்மானம் பறி போய் தடுமாறும் தமிழானி அவமானம் சுமந்து அழுது புலம்பலாமா? உன்னோட உரிமைகளை ஒவ்வொன்னா இழந்து விட்டு ஊருக்கு வெளியே நீ ஒண்டி பொழைக்கலாமா? கூவத்திலும் சேரியிலும் குடிசையிலும் குப்பத்திலும் போக்கத்தை இனம் போல பொங்கி நீ தின்னலாமா? உன்னோட மண்ணு இது, உனக்கான பூமி இது, கண்ணீரும் ரத்தத்தையும் கலந்து செஞ்ச உரிமை இது. எழுடா எழுடா தன் இனமான நீ காக்க, துடிடா துடிடா பகையை தூள் தூளாய் நீயாக்க. கொட்ட கொட்ட குனிஞ்சு நின்ன காலம் போச்சு, நெருப்பா நீ எரிஞ்சி நிமிரு நேரம் வந்துருச்சு. அதனால் அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி. முதுகொடிந்த தமிழரெல்லாம் இந்த முழக்கத்தை கேட்டுவிட்டு அதிரடி வெட்டு போல அங்கங்கே வெடிச்சாம்மா.
திருமாவளவன் இந்த இயக்கத்தை தொடங்குகிற போது திருமாவளவன் கையில் முதலாளிகள் இல்லை, தொழிலதிபர்கள் இல்லை, பெருந்தனக்காரர்கள் இல்லை, நிலச்சுவான்தார்கள் இல்லை. திருமாவளவன் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவன் இல்லை, முதலாளிக்கு மகன் இல்லை, ஒரு அன்றாடங்காய்ச்சிக்கு பிறந்தவன், ஆடு மாடு மேய்க்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவனுக்கு பிறந்தவன், ஒரு கோவனாண்டிக்கு பிறந்தவன், ஒரு ஓட்டாண்டிக்கு பிறந்தவன். இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்கிற போது எனக்கு ஆசான் இல்லை, எனக்கு குரு இல்லை, எனக்கு தலைவர்கள் யாரும் இல்லை. ஆனால் என் மீது நம்பிக்கை வைத்த என் அன்பு தம்பிகளை வைத்து மதுரை மண்ணிலே நான் எழுதி கொடுத்த வாக்கியங்கள், நான் எழுதி கொடுத்த முழக்கங்கள் மக்களை சென்றடைந்தது.
கலகக்காரன்னு திருமா கைதாகி சிறை போனா. ஒரு வழக்கா இரு வழக்கா ஒரு 100 வழக்கு கண்டான். அத்தனையும் சிறுத்தைகளின் அவதார எழுச்சியிலே பொடி பொடியாய் நொறுங்கி புழுதியில் பறந்ததம்மா, புழுதியில் பறந்ததம்மா.
ஏ பஞ்சதலமோர பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏழ வாழ்க்கை உயர வந்த ஒருவனின் வரலாற கேளுங்க, அவன் வரலாற கேளுங்க. 1999ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் தேர்தலில் பங்கெடுக்க தீவிர முயற்சி செய்தான். தேர்தல் பாதையில சேரிய மீட்டெடுக்க முடிவு செய்து விட்டான், முற்போக்கா இறங்கி விட்டான். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட அரசாங்க வேலையை அப்படியே உதறி வந்தான். சமத்துவ தலைவனிவன் சரித்திர முயற்சிக்கு தமிழனின் கரமெல்லாம் இணஞ்சி கொடியேற்றியது. அரசியல் ஆதிக்கத்தால் ஆண்டாண்டாய் மறைக்கப்பட்ட தலித்துகள் உரிமைகளை போராடி மீட்டு தந்தான். தமிழனுக்கு எங்கெங்கு இழிவு நடக்கிறதோ, பாமரர்க்கு எங்கெல்லாம் பங்கம் விளைகிறதோ, அங்கெல்லாம் வளவாரன் போல நின்னாம்மா. சோறுண்ண நேரம் இல்ல, அவனுக்கு தூக்கம் துளியும் இல்ல. மக்களோடு வாழுறாம்மா, மண் தரையில் உறங்குறாம்மா. தம்பிகள் தரும் உணவ அவன் மன நிறைவா உண்ணுறாம்மா. எந்த தலைவன் இதுக்கு முன்னே இது போல பிறந்தான், எவன் இவன் போல இருந்தான், எவன் இவன் போல இருந்தான். அட ஒருத்தனாச்சு இருந்தா காவிரல் விட்டு காமி, அவன் திருமான்னு சுட்டி காட்டி சுத்துதுங்க பூமி. தலித்துகளை தனியாக்கி உரிமைகளை பலியாக்கி சுரண்டி தின்னு உடல் வளர்த்து சூதாட்டம் ஆடுகிற அரசியல் நரிகளோட ஆதிக்க இடுப்பொடிச்சான். 2002ஆம் ஆண்டு பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி நாட்டார் மங்கலம் பகுதியிலே தாழ்த்தப்பட்ட மக்களின் தனி உரிமை பெறுவதற்கு உள்ளாட்சி தேர்தலிலே உறுதியா களம்புகுந்து ஆண்டு பலகாலம் அச்சுறுத்தல் செய்து வந்த சாதி வெறி கும்பலுக்கு சமாதி கட்டி வந்தான். பல நூறு சோதனைகள் பல நூறு வேதனைகள் பார்த்து பழகிவிட்டான், பக்குவம் எய்திவிட்டான். சிறுத்தைகளின் வளர்ச்சியை சிதறடிக்க திட்டமிட்ட இந்துத்துவத்தை பந்தடிச்சான், சங்கர மடத்த சங்கருத்தான். 21ஆம் நூற்றாண்டின் இணையற்ற மக்கள் கட்சி, வளவன் வகுத்து வச்ச வரலாற்று சிறுத்த கட்சி.
விடுதலை சிறுத்தைகளை விட்டு ஒதுக்கிவிட்டு இனி ஒரு அரசியல் கட்சி எழுந்து நடக்காது என்ற நிலை வந்ததம்மா. எழுச்சி கடல் பொங்குதம்மா. கண்டம் விட்டு கண்டம் தாண்டி காணும் இந்த பூமி எல்லாம் விடுதலை சிறுத்தைகளின் விதை முளைச்சி எழுந்ததம்மா, விதை முளைச்சி எழுந்ததம்மா. தனக்குன்னு ஒரு தனிப்பட்ட தேவை இன்று வர இல்ல, அது நல்லளவும் இல்ல, சிறு எல்லளவும் இல்ல. சொந்த ஊற ஒண்ணு பந்த ஊற ஒண்ணு எதையும் பார்த்ததில்ல. சரி மக்களை விட்டு ஒரு சிந்தனை வந்ததில்ல.
25 பவுன் தங்க சங்கிலி வழங்கி இருக்கிறார்கள். எனக்கல்ல, கட்சிக்கு.
தியாகத்துக்கு ஓர் உருவம், அது திருமா என்னும் உருவம். தமிழ் வர்க்கத்துக்கே ஓர் உருவம், அது வளவன் என்னும் உருவம். இந்துத்துவ மலை உடைக்க இவன்தானே சம்மட்டி. தலித்துக்கு இரட்டை வாக்குரிமை கேட்கின்ற இனமான தீக்கட்டி. மூடத்தன எதிர்த்தாம் முண்டாசு இவன் கட்டி. வளவன் தீண்டாமை கொடுமைக்கு செய்தானே சவப்பெட்டி. அனுதினமும் அனுதினமும் அயராத படிப்பு, கட்சி அரசியல் நினைப்பு, ஏழ அவலத்தின் நினைப்பு. ஐயா எறும்பு கூட வியந்து போகும் இயந்திர உழைப்பு, என இயந்திர உழைப்பு. பண்பாடு நாகரிகம் பாதுகாக்கும் கேடயமாய் புரட்சியாளர் அம்பேத்கர் பரம்பரை அதிசயமாய் தமிழ் மண்ணின் அரசியலை அலசுகிற சத்தியமாய் திருமா வாழுகிறான், திசையெட்டும் முழங்குகிறான். சிறுத்தை தம்பிகளின் தீராத பாசத்தால் தீரநடை போடுகிறான். வாழுற வாழ்க்கையில் பேசிடும் வார்த்தையில் நேர்ம நிறைஞ்சிருக்கும், புத்தி கூர்ம நிறைஞ்சிருக்கும், அதில் தூய்மை மிகுந்திருக்கும். சரி மக்களை சிகரத்தில் எத்த போராடுறான் பாரு, தினம் தமிழ் தேசியம் தன் மூச்சின்னு வாழாடுறான் பாரு. ஏ ஆதி பரம்பர சாதி சனங்களே சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க. நம்ம வாழ்க்கை உயர வந்த வளவனின் வரலாற கேளுங்க, அவன் வரலாற கேளுங்க.
தமிழனுக்கு என்று தரணியில் ஓர் மதிப்புண்டு. தமிழுக்கும் பெயருக்கும் தாய் புள்ள உறவுண்டு. தமிழன் பெருமைகளை தமிழனே ஒதுக்கி வச்சு ஆங்கில மோகத்திலும் அவசர கோலத்திலும் இனிய தமிழ் மறந்து இந்துத்துவ தாகத்திலும் பெயர் சூட்டிக் கொள்கின்ற பிற்போக்கை மாற்ற 1 லட்சம் தமிழருக்கு தமிழில் பெயர் சூட்ட திருமாவிழா எடுத்தான், திருமாவிழா எடுத்தான்.
இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு கலை நிலவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். கலை நிலவன். அதான் தாவ இல்லாம தமிழ் இசை. ஆண் குழந்தைக்கு கலையழகன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் கொடி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
தன் தந்தை ராமசாமிக்கு தொல்காப்பியம் என்னும் தூய தமிழ் பெயரை தமையன் சூட்டி மனமகிழ்ந்தான்.
ஏ பஞ்சதல மோர பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏழ வாழ்க்கை உயர வந்த ஒருவனின் வரலாற கேளுங்க, அவன் வரலாற கேளுங்க. தலை நிமிர சேரி திரளும் அன்று தலைகீழாய் நாடு புரளும். வளவன் எதையுமே வெல்வான், அவன் வெல்வதை மட்டுமே சொல்வான், அவன் வெல்வதை மட்டுமே சொல்வான். தமிழினத்தின் யுகத்தலைவன் திருமாவளவன், இங்கே சாதி ஒழிக்கும் களத்தலைவன் திருமாவளவன். இவன் ஊதி வளர்த்த புரட்சி நெருப்பு ஆதிக்கத்தை எரிக்கும். வளவன் ரத்தத்தில் உள்ள ஒவ்வொரு அணுவும் சேரியே மீட்டெடுக்கும், தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுக்கும்.